You can kill me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me and break me and take me and break me and never, never, never gonna get away. No. Coming with the yeah, coming with the yeah, coming, coming with the J, coming with the R, coming with the yeah, coming, coming with the J, coming with the yeah, coming with the R, but the J, by J. You can kill me, you thought never, never, never gonna get away. You can break me and break me and take me and break me and never, never, never gonna get away. No. You can kill me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me and break me and take me and break me.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர், சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் உங்க ஊர்ல பாக்குறதுல. ஸோ கொக்கோ மசாலா வழங்கும் வாங்க சமைக்கலாம் ம், அந்த நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். எங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் கிட்ட இருந்து நேரடியா உணவு தானியங்களை வாங்கி நாங்க பேக் பண்ணி எங்களோட பிராண்ட் மூலமா வந்து விற்பனைக்காக உலகம் முழுக்க எடுத்துட்டு போறது தான் இந்த கொக்கோ பிராண்டோட நோக்கம். அதை முன்னிட்டு தான் எங்களோட மசாலாவையும் செக்கில் ஆட்டின எண்ணெயையும் மு- முழுக்க முழுக்க எங்க கிட்ட உருவாகக்கூடிய, அதாவது நாங்க விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கக்கூடிய பொருட்களை வச்சு பெண்கள் மூலமா சமைச்சு அந்த மசாலாவோட ருசி எப்படி இருக்கு, அந்த மனம் எப்படி இருக்குன்றத நீங்க சொல்லணும். உங்களோட சமையல் எப்படி இருக்குன்றத மத்தவங்க டேஸ்ட் பண்ணி எங்க பிராண்டுக்கு ஒரு பேர் கிடைக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சமையல் நிகழ்ச்சி தான் இது. ஜாலியா நீங்க வழக்கமா ரொம்ப வருஷமா நம்ம அடுப்புல சமைச்சிட்டு இருக்கிறது தான், அதே தான் இன்னைக்கு பண்ண போறோம். போன வாரம் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் த்ரீ பிரைசஸ் வின் பண்ணவங்களுக்கு கிரைண்டர், மிக்சி அப்படின்னு நிறைய கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி உங்களுக்குமே வந்து நிறைய பரிசு பொருட்கள் காத்திருக்கு. கலந்துக்கிற எல்லாருக்குமே பரிசு பொருட்கள் இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் த்ரீ பிளேசஸ்க்கு வந்து முக்கியமான பரிசுகள் கிடைக்கும். போன வாரம் வந்து நாங்க சிக்கன் கொடுத்து சிக்கன் சமைக்க சொல்லியிருந்தோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வகையான சிக்கன் செஞ்சிருந்தாங்க. இந்த வாரம் மீன் கொடுத்து சமைக்க சொல்ல போறோம். இந்த மீன் பொறுத்த வரைக்கும் என்ன மீன் அப்படின்றத கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு நாங்க ரிவீல் பண்ணுவோம். மீன் குழம்பு வைக்கணும், மீன் ஃப்ரையும் பண்ணணும். ஸோ ஆறு பேருமே அஹ், உங்களோட பேர்லாம் இப்போ அஹ், நீங்க சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க யார், எந்த ஊரு, யார் சமைச்சிருக்கீங்க அப்படின்றதுலாம் தெரியாது. நாங்க ஒரு இடத்துல நம்பர் போட்டு, உங்களுக்கு ஒரு நம்பர் சொன்னோம் இல்லையா, ஒன்ல இருந்து சிக்ஸ் வரைக்கும் நம்பர் போட்டு லைனா நாங்க அந்த டேபிள்ல வச்சிருவோம். ஜட்ஜ் வந்து அதை ச- ச- ருசிச்சு பார்த்து நம்பருக்கு மார்க் போடுவாங்க. இந்த டீமுக்கு இவ்வளோ மார்க் அப்படின்னு மார்க் போடுவாங்க. அது மூலமா தான் யார் வின் பண்ண போறீங்க அப்படின்றது இன்னைக்கு தெரிய வரும். ஸோ ஒரு ஒரு டீமா நாங்க welcome பண்ணிடுறோம். உங்களுக்கு ஒரு அழகான மாஸ் என்ட்ரிலாம் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். கேமராமேன் சொல்லுவாங்க நீங்க எங்க பார்க்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றதுலாம். So team one two three four five six அப்படின்னு நாங்க நம்பர் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி நின்னுக்கோங்க. நம்ம ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெடியா? ஜாலியா? S.
You can kill me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me and break me and take me and break me and never, never, never gonna get away. No. Coming with the yeah, coming with the yeah, coming, coming with the J, coming with the R, coming with the yeah, coming, coming with the J, coming with the yeah, coming with the R, but the J, by J. You can kill me, you thought never, never, never gonna get away. You can break me and break me and take me and break.
Never, never, never gonna get away. No, you can kill me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me, you break me, you take me, you break me.
ஒரு மணி நேரம் time. Your time starts now. உங்களுக்கு தேவையான மசாலா ரெடி பண்றது, வெங்காயம் வெட்டுறது, க்ளீன் பண்றது அப்படின்னு எல்லா வேலையும் இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். மீன் குழம்பும் மீன் வறுவலும். அக்கா பொங்குது.
காஞ்ச மிளகாய், தேங்காய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை தாளிப்பு மாதிரி செய்யணும்.
ஓகேக்கா, இதான் சம்பலா?
ஆமாம், செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா எல்லாமே வறுக்க தான் செய்கிறாங்க, நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே.
ஓகேக்கா, பரபரப்பா செஞ்சுட்டு இருக்கிறீங்க. மீன் குழம்புக்கு பேர் வச்சாச்சா?
ம். மீன் குழம்பு கிரேவி தாங்க.
மீன் குழம்பு கிரேவி தான். இந்த ஊர் ஸ்பெஷல், அந்த நாட்டு ஸ்பெஷல்.
ஆ, எங்கள் ஊர் எங்கள் ஊர் ஸ்பெஷல், கொடைக்கானல் ஸ்பெஷல்.
ஓ, கொடைக்கானல் ஸ்பெஷல் மீன் குழம்பு.
ஆமாம்.
ஓ, என்ன தேடுறீங்கக்கா? மீனை காணுமா? எடுத்து வச்சிருந்த மீனை காணுமா? இது மாதிரி பண்ணாதீங்க, அவங்களுக்கு மீனை கொடுங்க. எடுத்து கொடுத்துருங்க, பாவம். ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி நாங்க உங்க மீன் எடுத்து ஒளிச்சு வச்சோம். எடுத்து கொடுத்துடலாமா அவங்க மீனை? ஆமா, எடுத்து கொடுத்துருங்க. பாருங்க, எண்ணெய் ஊத்திட்டு அவங்க இப்ப பதட்டமாயிருவாங்க மீன் இல்லைன்னா. அக்கா, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஸ்பெஷல் பொரிச்ச மீன் குழம்பு.
குழம்பு எந்த ஒரு டேஸ்ட்? லைக் ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா குழம்புக்கு?
பேர் இன்னும் வைக்கல, வச்சுக்கலாம்.
ஆ,
செட்டிநாட்டு குழம்புன்னு வச்சுக்கலாம்.
செட்டிநாடு குழம்புன்னு சொல்லிக்கலாம்.
ஆ,
ஓகே, எவ்வளவு வருஷமா சமைச்சிட்டு இருக்கீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து சமைச்சிட்ருக்கேன்.
சின்ன வயசுல இருந்து. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்னா எது விரும்பி செய்வீங்க?
எல்லாமே செய்வேன், எல்லாமே செய்வேன்.
எல்லாமே பிடிக்கும். மீன் குழம்புல எவ்வளவு ஸ்பெஷலிஸ்ட் நீங்க? இல்ல மீன் குழம்பு சுமாரா தான் வருமா?
இல்லை, ரொம்ப ஃபெசிலிட்டிஸ் சொல்ல முடியாது, கொஞ்சம் ஓரளவு.
ஆ.
ம்.
இன்னைக்கு வின் பண்ணி ஆகணும்ன்றதோட வந்திருக்கீங்க, இல்ல சும்மா சமைச்சு பார்க்கலாம்னு வந்தீங்களா?
இல்லை, வின் பண்ணணுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்திருக்கோம்.
வந்திருக்கிறீங்க.
ம்.
ஸோ எங்களோட மசாலா எல்லாம் யூஸ் பண்ணிட்டு நீங்க சொல்லுங்க, எங்க எண்ணெய் எப்படி இருக்கு?
ஆ செக்கில் இதுக்கு வந்து மீன் பொரியலுக்கு வந்து இது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன்.
ம் சரி, ஓகேக்கா.
குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ம்.
ஒளிச்சு வச்சு விளையா ஒளிச்சு வச்சு விளையாடுறாங்கக்கா உங்களோட.
சரி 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 சரி.
எந்த ஊர் ஸ்பெஷல் மீன் குழம்பு இன்னைக்கு?
மலேசியன் மீன் குழம்பு.
மலேசியன் மீன் குழம்பு. அடடா, இதுதான் எதிர்பார்த்தேன், ஏதாவது நாட்டு ஸ்பெஷல் வருதா அப்படின்னு. இது என்ன என்ன வித்தியாசப்படுது மலேசியன் மீன் குழம்பு நம்ம மீன் குழம்பு?
அதில் வந்து வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, வெஜிடபிள்ஸ் நிறைய ஆட் பண்ணி என்னென்ன போட போறீங்க?
கேரட்டு, வெண்டைக்காய் போடுவாங்க.
கேரட் வெண்டைக்காய் போட்டு மீன் குழம்பா? ஓ my God, புதுசா இருக்கு. நீங்க என்ன இதை ஆல்ரெடி செஞ்சு பார்த்திருக்கீங்களா இல்ல போட்டிக்காக செய் நிறைய டைம் செஞ்சு யூடியூப் பார்த்து கத்துக்கிட்டீங்களா?
நிறைய டைம்ஸ் இல்லை இல்லை நிறைய டைம்ஸ் வந்து இல்லை மேடம், நான் வந்து ஒர்க் பண்ணேன் கொஞ்ச நாள்.
மலேசியால ஒர்க் பண்ணீங்களா? சமைச்சீங்களா அங்க?
ம்.
ஆஹா, பரவாயில்லையே, ஒரு சூப்பரான கேளுங்க. மலேசியால சமைச்ச ஒரு போட்டியாளர் உங்க எல்லாருக்கும் போட்டியா இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. வேற ஏதாவது சொல்லுங்க, மலேசியன் மீன் குழம்பு வேற என்ன ஸ்பெஷல்? இல்ல மலேசியால உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க. எவ்வளவு வருஷம் அங்க வேலை செஞ்சீங்க?
டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணோம்.
டூ இயர்ஸ் ஹோட்டல்ல ஹவுஸ்ல இருந்தீங்க.
ஹோட்டல் இல்லை, ஹவுஸ்.
சூப்பர்க்கா.
ஹலோ,
நீங்க வந்து இஞ்சி வேணும், பூண்டு வேணும், மிக்சி வேணும் அப்படின்னு வந்ததுல இருந்து கேட்டுட்டே இருந்தீங்க. எல்லாம் கிடைச்சதா?
எல்லாமே கிடச்சிது.
என்ன என்ன மீன் குழம்பு, என்ன ஸ்பெஷல்?
நான் வந்து மலேசியன் சம்பால் செய்ய போகிறேன். ஃபிஷ் சம்பால். சம்பால்.
சம்பலா?
ஆமாம் ஆமாம்,
மலேசியன் சம்பல். ஓ, என்ன மலேசியா டிஷ்ஷா இருக்கு இன்னைக்கு.
செஞ்சு பார்ப்போமே.
அவங்க வந்து மலேசியா டிஷ்னா அதுல காய்கறி எல்லாம் ஆட் பண்ணோம்னாங்க.
அது அது சில பேர் அப்படி பண்ணுவாங்க, சில பேர் வந்து இந்த மாதிரி காரசாரமாக பண்ணுவாங்க.
காரசாரமான மலேசியன் டிஷ்ஷா? எங்க மசாலா எங்க ஆயில்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது, நீட்டாக இருக்குது, சுத்தபத்தமாக இருக்குது, க்ளீனாக இருக்குது.
சுத்தம் கிளீனா இருக்கா? ஓகே,
நம்ம ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்னால வந்தோம்.
என்டர்டைன்மெண்டா வந்திருக்கிறீங்க.
ஆமாம், வெற்றியோ தோல்வியோ வந்து வந்து நம்ம கலந்துக்கணும், அதுக்காக வந்தோம்.
ஓகே, அதுதான் முக்கியம்.
ஆமாம்.
சூப்பர்க்கா. நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இல்ல பக்கத்து வீடா இல்ல என்ன?
அக்கா தங்கச்சி.
அக்கா தங்கச்சியா? நீங்களும் ஒரு பெரிய யூடியூபர்னு கேள்விப்பட்டனே.
ஆமாம், பெரிய பெரிய யூடியூபர்லாம் இல்லை, ஏதோ சுமாரா.
என்ன சமைச்சு என்ன பண்றீங்க யூடியூப்ல? சமையலா இல்ல?
சமையல் தான், குக்கிங் தான் நிறையா.
சமையல் தான், குக்கிங் தான். அதான் உங்களுக்கு தான் அங்க இருந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்களா உங்க சேனலுக்காக?
ஆ ஆமாம்,
ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
கருப்பூர் மீன் குழம்பு.
கரும்பூர், கரும்பூர் மீன் குழம்பு. அடடா,
ஆமாம், ஒரு ஒரு நாட்டையும் சொல்லிகிட்டு இருக்கோவ, எங்கள் ஊரை சொல்லி நான் பண்ணுறேன்.
உங்க ஊர் ஸ்பெஷல் மீன் குழம்பு. இவங்க எப்படி திட்டு வாங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு அப்பப்போ நீங்க லைட்டா.
அவங்க திட்டலாம்.
ஆ ஆமாம், திட்டலாம் இல்லையே, போய் அடிச்சிட்டு வாடான்னு தான் சொன்னேன்.
இல்லையே, இவ்வளவு நேரம் முகம் கோவமா இருந்துச்சு, கேமரா வந்தோடனே கேமரா வந்தது சிரிக்குதே முகம்.
அப்படி இல்லை, டென்ஷன் ஆகும்ல சமைக்கல.
வீட்டுல சமைக்கும் போது டென்ஷன் ஆவீங்களா?
அது எப்படி டென்ஷன் ஆகும்? நம்ம எப்படியாவது பண்ணிக்கணும், இது எப்படியாவது நல்லா பண்ணணும்னு வரும்.
ஆ, போட்டி போட வந்திருக்கறதுனால கொஞ்சம் டென்ஷனா இருக்கு.
மீனை வந்து வறுத்து எடுத்துடணும். அப்புறம் கொஞ்சம் கிரேவி மாதிரி செஞ்சு அதுக்கு சொன்னேன், அந்த வறுத்ததை எடுத்து போட்டு பெரட்டி அப்படியே செமையாக இருக்கும்.
ஆ, சூப்பர்க்கா. சொல்லும் போதே பயங்கரமா சொல்றீங்களே, யூடியூப்ல பண்ணி பண்ணி பழக்கம்.
ஆ ஆமாம்.
முதல் ஜட்ஜ் திரு ரங்கசாமி எம்பிஏ பிஎல் அவர்களை வரவேற்கிறோம்.
You can hear me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me, and break me, and take me, and break me, and never, never, never gonna get away. No. Coming with the yeah, coming with the yeah, coming, coming with the J, coming with the R, coming with the yeah, coming, coming with the J, coming with the yeah, coming with the R, but the J, J.
ஆறு டிஷ் முடிஞ்சிச்சுல சார், மார்க் போட்டுடலாமா?
Get away, you can break me, and break me, and take me, and break me, and never, never, never gonna get away. No. You can hear me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me, and break me, and take me, and break me, and never, never, never.
Coco மசாலாவோட வாங்க சமைக்கலாம் நிகழ்ச்சியில ரெண்டாவது வாரம் போட்டியாளர்கள் ஆறு பேர் வந்து சமைச்சு முடிச்சிருக்கிறாங்க. எங்களோட பிரம்மாண்டமான திறப்பு விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு வாரமுமே நாங்க வந்து பெண்களை கூப்பிட்டு எங்க மசாலா பொருட்களை கொடுத்து சமைக்க வைக்கிறதா எங்களோட நிகழ்ச்சிக்கான நோக்கம். அந்த வகையில இந்த வாரம் அவங்களுக்கு மீன் கொடுத்து சமைக்க சொல்லியிருந்தோம். ஆறு போட்டியாளர்கள் கொடைக்கானல்ல இருந்து, பட்டுக்கோட்டையில இருந்து, திட்டக்குடியில இருந்து கலந்துக்கிட்டாங்க. நீங்க க- ஆறு பேருக்குமே கண்டிப்பா பரிசு உண்டு. அதுல முதல் மூன்று பேர் அப்படின்னு வந்து ஜட்ஜஸ் முடிவு பண்ணியிருக்காங்க. மூணு ஜட்ஜஸ்மே என்ன சொன்னாங்கன்னா, ஆறு டிஷ்ஷுமே ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு ரெண்டு மார்க் மூணு மார்க் வித்தியாசத்துல தான் வந்து வேறுபடுறாங்க, எங்களுக்கு ரொம்பவே டஃபா இருக்கு இந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களோட நிறுவனர் திரு சாமிநாதன் எங்களோட இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசலாம். Hi sir.
வணக்கம்மா.
ஸோ ரெண்டாவது வாரம் சமைச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு வாரமும் நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த வாரம் எப்படி இருந்துச்சு?
இந்த வாரம் பெண்கள்லாம் வந்து அருமையாக கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வார வாரம் வந்து பெண்கள் வந்து கலந்துக்கணும். இந்த பேட்டி இந்த போட்டி வந்து தொடர்ந்து நம்ம அதை கொண்டு போகணும் ஒரு ஒரு இடத்துக்குன்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இது வந்து வார வாரம் இல்லத்தரசிகள் நீங்கள் எல்லாம் வந்து இங்கே கலந்துக்கணும்னு நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். இது வந்து நீங்கள் வந்து உங்கள் குடும்ப விழா மாதிரி நட நீங்கள் வந்து இதை இதை கொண்டாடணும். அதுக்காக எங்கள் மசாலா நிறுவனத்துலேருந்து உங்களை வந்து நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து சமைங்க, பரிசு வென்றுக்கிட்டு செல்லுங்க.
Thank you sir. So முதல்ல மூணாவது பரிசு யாருக்கு அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிடலாமா? ஸோ மூணாவது பிளேஸ் யாருக்கு அப்படின்னா ஒரு கவுண்ட் டவுன்ல இருந்து சொல்லிடலாம். அஞ்சுல இருந்து ஆரம்பிப்போமா? Five, four, three, two, one. The third place goes to Pattukkottai Ranjani and Chellammal. The second place goes to Senthamizh Selvi and Indira. முக்கியமான தருணத்துக்கு வந்தாச்சு. முதல் பரிசை தட்டி செல்லக்கூடிய அந்த போட்டியாளர் யாரு அப்படின்றத அனௌன்ஸ் பண்றதுக்கான தருணம். ஃபைவ்ல இருந்து ஆரம்பிச்சிடலாமா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க இந்த வாட்டி. ஃபைவ்ல இருந்து. Five, four, three, two, one. The first place goes to Kodaikanal Selvi and Arulmozhi.
மத்த மூணு போட்டியாளர்களும் please. Karthika, Anitha, Sasikala, Selva Saranya, Sumitra and Saradha. Third place win பண்ணவங்களுக்கு
இங்கே வர்றதுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் போன வாரமே பதிவு பண்ணியிருந்தேன், ஆனால் வர முடியல. அதனால் இந்த வாரம் வந்தோம். சாரை பார்த்தாலும் ரொம்ப நல்ல விதமாக பேசினாங்க. கொக்கோ மசாலா நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது எல்லா சமையலுக்கும். ரொம்ப நன்றி.
எல்லாருக்குமே கிடைச்சிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இவங்க ரொம்ப எட்டிலேருந்து வந்தாங்க. கிடைக்காம இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கணும் கிடைக்கணும்னு என் மனசு துடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. உண்மையாக சொல்கிறேன். அதனால எனக்கு எவ்வளோ தூரம் இங்கே இருந்தால் கருப்பூர்லேருந்தே என்னால் வர முடியலை. என் வீட்டுக்காரர் தெரியாமல் வேற நான் வந்திருக்கேன். அப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இவங்க அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்கல்ல, ரொம்ப சந்தோஷம். இங்கே எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. அதை எடுக்காத, இதை எடுக்காத, அங்கே போகாத, இங்கே போகாத, எதுவுமே இல்லை. எல்லாரையும் பார்க்க விட்டாங்க. நன்னாலாம் நல்லா பல பேசினாங்க. இவங்க மசாலாவும் நல்லா டேஸ்டாக இருக்குது. அதான் காரணம் அங்கே வின் பண்ணவே. இந்த மசாலா வந்து நல்லா ஓஹோன்னு வரும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் போவையில ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு போகணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன்.
ஸோ நீங்க வாங்க, மேல ஏறுங்க. நீங்க போட்ட ஆட்டத்தை நாங்க பார்த்தோம். தேர்ட் பிளேஸ் சொன்னதும் என்ன ஒரு ஆட்டம்! ஆ, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சொல்ல வார்த்தைகளே இல்லை. நீங்க என்ன சொல்லணும்? நல்லா ஜாலியாவே சமைச்சேன், ஜாலியாவே வின் பண்ணிட்டேன். இதை விட வேற என்ன வேணும்? ஜெயிக்கவே மாட்டேன்னு நினைச்சேன், ஜெயிச்சுட்டேன்ல, அது சந்தோஷம் தானே.
இருக்கா?
மசாலாலாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. Okay, first class. Thank you.
Coco Masala வழங்கிய வாங்க சமைக்கலாம் நிகழ்ச்சியில ரெண்டாவது வாரம் போட்டியாளர்கள் எல்லாம் ரொம்ப அழகா ரொம்ப ருசியா வந்து மீன் சமைச்சு கொடுத்து சூப்பரான பரிசு பொருட்களை வின் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பி இருக்கிறாங்க. அடுத்தடுத்த வாரங்கள்லயும் இன்னும் பல போட்டியாளர்கள் வந்து நம்ம நிகழ்ச்சியில சமைக்க இருக்கிறாங்க.
முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொக்கோ மசாலா இப்போ ஆன்லைன்லயும் அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கே நாங்க வந்து டெலிவரி பண்ணிடுவோம். கொக்கோ மசாலா டாட் காம் அப்படின்ற வெப்சைட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ரொம்ப ஈஸியா வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பட்டுக்கோட்டையில இருக்கக்கூடிய நாங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல சுத்தி இருக்கக்கூடிய விவசாயிகள் கிட்ட இருந்து அவங்க கிட்ட இருந்து நேரடியா பொருட்களை கொள்முதல் பண்ணி இது மாதிரி நாங்க கொக்கோ பிராண்ட் மூலமா விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்க மசாலாவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற உங்க ஃபீட்பேக்கையும் மறக்காம கொடுங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.